ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி நம்ம வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் தான் உங்களுக்கு காட்ட போகிறோம். வாங்க என்னென்ன பண்ணியிருக்கோம்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு கரும்பை வச்சு ஐயா எல்லாத்துலேயும் சுற்றி நல்லா மரச்சை கட்டிட்டாங்க. இதில் ஒரு நெல் நாற்று எடுத்துகிட்டு வந்து வச்சிடணும். அருகம்புல், தும்பப்பூ இதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அப்புறம் பானையை டெக்கரேட் பண்ணிவிட்டு பானையை சுற்றி இஞ்சி கொத்து, மஞ்சள் கொத்து இது எல்லாத்தையும் கட்டிட்டு நல்லா கல்லெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு சைட்லலாம் எப்போவுமே பொங்கலுக்கு வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த பொருளும் எடுக்காமல் அன்னைக்கு மட்டும் எல்லா பொருளுமே புதுசாக வாங்கி தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் பார்த்த எல்லா பொருளுமே அம்மா எனக்காக சீர்வரிசை எடுத்து வந்த பொருள் தான். இவ்வளோ ஏங்க பாத்திரம் கூட புதுசாக தாங்க வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பொருள்லாம் பொங்கலில் சேர்க்க போகிறோமோ அதை எல்லாத்தையுமே படையல் போட்டு சாமிக்கு முதல்ல படைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்ல நேரம் பார்த்து தான் பானை எடுத்து வைக்கணும். நல்லா ஒரு தலவாழை இலையை போட்டுட்டு அதில் பச்சரிசி, பரங்கிக்காய், வாழைப்பழம், காய்கறி, வெல்லம், தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சூடம் சாம்பிராணி எல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் நல்ல நேரம் பார்த்து பானையை எடுத்து வச்சு பொங்கல் வச்சிட வேண்டியதுதான். மற்ற நேரத்தில் இந்த பரங்கிக்காவையும் கருணைக்கிழங்கையும் தொட்டு கூட பார்க்க மாட்டோம். ஆனால் இந்த பொங்கலில் எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து பரங்கிக்காவும் கருணைக்கிழங்கும் இல்லாத பொங்கலே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மெயின் இடத்த அது பிடிச்சிரும். இப்போ நல்ல நேரம் வந்துருச்சு. ஸோ பானையை எடுத்து வச்சிடலாம். சூடம் ஏற்றி அடுப்பு பற்ற வச்சிடலாம். எப்போவுமே பானையை வச்சதும் நாங்கள் தண்ணி சேர்க்க மாட்டோம். இதில் ஒரு நெல் தாளை பிச்சு போட்டு அது நல்லா கருகுனதுக்கப்புறம் அரிசி களைஞ்ச தண்ணியை சேர்த்து அது நல்லா பொங்குனதுக்கப்புறம் தான் அரிசி போடுவோம். இப்போ அரிசி அளந்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நெல் தாள் கருகிடுச்சான்னு திறந்து பார்த்துட்டு இந்த கழுவுன தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்து இப்போ ரெண்டு பானையிலையுமே நம்ம சேர்த்துக்கலாம். கேப்லேயே சக்கரை பொங்கலுக்கு தேவையான வெல்லத்தை இடித்து வச்சுட்டு தேங்காவையும் திருவி வச்சுக்கலாம். எங்கள் பாட்டி எப்போதுமே பொங்கல் வைக்கும்போது ரெண்டு பானையில் முதல்ல சக்கரை பொங்கல் வைக்கிற பானை தான் முதல்ல பொங்கணும்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா அப்போதான் சக்கரை பொங்கல் மாதிரி தித்திப்பு நம்ம குடும்பத்துலேயும் இருக்கும்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் சாம்பாருக்கு தேவையான காய் எல்லாத்தையும் அரிஞ்சு வச்சுக்கலாம்.
Todos.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
இருக்கிற எல்லா காய்களையும் கலந்து தான் இந்த சாம்பார் வைப்பாங்க. சக்கரை பொங்கலுக்கு கடலைப்பருப்பும் வேக வச்சிருவாங்க. அது வீடியோ இதில் மிஸ் ஆயிடுச்சு. இப்போ சக்கரை பொங்கல் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
அவ்வளோதான். அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா வெந்ததுக்கப்புறம் இடித்து வச்சிருந்த வெல்லத்தை இந்த சக்கரை பொங்கல் பானையில் சேர்த்து நல்லா வெல்லம் கரையிற மாதிரி கலந்து விட்டுட்டாங்க.
வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஏலக்காய் வெடிச்சிட்டு இது கூடவே முந்திரி பருப்பு, திராட்சை இது மூணுத்தையும் சர்க்கரை பொங்கலோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கெட்டிப்பட்டு வந்ததும் இது கூட நெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டாங்க. கடைசியாக துருவன தேங்காய் கொஞ்சமாக சேர்த்து இறக்குனா சூப்பரான சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வெண்பொங்கல் ஏற்கனவே ரெடி ஆயிடுச்சு. ஸோ ரெண்டுத்தையும் இறக்கி வச்சிடலாம். இப்போ அதே அடுப்பில் சாம்பாருக்கு தண்ணி சூடு பண்ணிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பொங்கலுக்கு எப்பவுமே புது பாத்திரம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ சட்டியும் புதுசு தான். இப்போ துவரம் பருப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த தண்ணி கூட சேர்த்துட்டு இது கூடவே தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். துவரம் பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா கலப்பு காயும் இந்த பருப்பு கூட சேர்த்துட்டு சாம்பாருக்கு என்னென்ன சேர்ப்பீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அஸ் யூஷுவல் எப்பவும் போல் தாளித்து எடுத்துட்டாங்க. அவ்வளோதான், சூப்பராக எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்த டைம் வந்தாச்சு. எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறத்தில் இலையை வச்சுட்டு நம்ம ரெடி பண்ண எல்லாத்தையுமே அதில் வச்சுட்டு முதல்ல சூரிய பகவானுக்கு படைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெண்பாக்கு கொடுத்துட்டு தான் நாங்கள் சாப்பிடுவோம். எதுக்காக இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடுறோங்கிற காரணம் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். சூரிய பகவானுக்கும் விவசாயிக்கும் நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த பொங்கல் பண்டிகையை நம்ம கொண்டாடுறோம். இந்த பொங்கலில் சேர்த்துருக்க எல்லா பொருளுமே மண்ணில் விதைச்சி விவசாயம் மூலயமா வந்தது தான். ஸோ இந்த விவசாயம் நடக்க முதல் காரணம் சூரிய பகவான். முதல்ல அவருக்கு நன்றி சொல்லிட்டு படைச்சிட்டு அதுக்கப்புறம் உழவர்களுக்கு நன்றி சொல்லிட்டு தான் இந்த பொங்கலை நம்ம சாப்பிட்றோம். எனக்கு தெரிஞ்ச காரணத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்கள் எப்போவுமே கிராமத்தில் இப்படி தான் பொங்கல் கொண்டாடுவோம். எங்கள் பொங்கல் பண்டிகை செலிப்ரேஷன் சூப்பராக போச்சு.
மேலே காட்டு, கீழே வச்சு மேலே காட்டு.
உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். அண்ட் உங்களுக்கும் இந்த மாதிரி கிராமத்து ஸ்டைலில் பொங்கல் கொண்டாடுறது பிடிக்கும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை சூரிய பகவானுக்கு நல்லா படைச்சிட்டு அதுக்கப்புறம் எங்கள் வெண்பாவுக்கு கொடுத்துட்டு கடைசியாக தான் நாங்கள் சாப்பிடுவோம். என்னடா வெண்பா வெண்பான்னு சொல்கிறேன் தானே பார்க்குறீங்க. எங்கள் வீட்டு வெண்பாவை பார்க்க நீங்களும் ஆர்வமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க காட்டுறேன். இவங்க தான் எங்கள் வீட்டு வெண்பா. இவங்களுக்கு ஃபஸ்ட்டு பொங்கல் கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் சாப்பிட்டு சூப்பராக பொங்கல் கொண்டாடியாச்சு. இந்த way of style Pongal celebration உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.